நம்ம வீடுகளில் பரபரப்பாக வேலை நடந்துகிட்ருக்கும்போது சில சமயத்தில் திடீர்னு பவர் கட் ஆகிடும். அந்த மாதிரி சமயத்தில் நிறைய பொருட்களை நம்ம அரைக்க வேண்டியிருக்கும், திரிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நம்மளால் செய்ய முடியாது. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பவர் கட்டே இல்லைனாலும் சரி, மிக்சியே இல்லைனாலும் சரி, மிக்சி ரிப்பேர்னாலும் சரி, ஈஸியாக செஞ்சு முடிக்கிறது எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Harshi creative kitchen. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க ஃபஸ்ட்டு இப்போ என்னன்றதை பார்க்கலாம். நம்ம பூரிக்கு திரட்டுற கட்டைகளை அப்படியே வச்சிட்டோம்னா அதில் ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்துடும். அந்த மாதிரி ஃபங்கஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த பூரி திரட்டின கட்டை மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு அது மேலே எலுமிச்சம்பழ தோல் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம நல்லா தேய்ச்சி கொடுத்து அதுக்கப்புறமா அதை கழுவணும். எதுக்காக நம்ம இது மாதிரி செய்கிறோம் அப்படின்னா, நம்ம திரட்டின அந்த கோதுமாவோட வாசனைக்கு பூச்சிகளாகட்டும் இல்லைன்னா எறும்புகளாகட்டும் அந்த மரத்தை அரித்து எடுத்துரும். அந்த மாதிரி அரித்து எடுக்கும்போது அந்த மரம் வந்து சீக்கிரமாக வீணாகி போலாயிடும். நம்மளால் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக நம்ம இந்த கட்டமை கழுவிட்டு காய வச்சிட்ட பிறகு அது மேலே ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெயை விட நல்லெண்ணெய் ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஏன்னா தேங்காய் எண்ணெயோட வாசனைக்காகவே எறும்புகள் வரும். ஆனால் நல்லெண்ணெயோட வாசனைக்கு எறும்புகள் வராது. இதை மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு இந்த மணக்கட்டையில் எந்த ஒரு ஃபங்கஸும் வராது, செல் பிடிக்காது, எறும்பு அரிக்காது, இது மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் நடக்காது, நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி செஞ்ச இந்த மணக்கட்டையை நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான இந்த கவர் கிடைக்கும். இந்த மாதிரி பைகளில் இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரில் போட்டு இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சிட்டோம்னா கண்ணுக்கு எதிர்க்க நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு ஈஸியாக எடுத்து அதை கையாளுறதுக்கும் வசதியாக இருக்கும். நம்ம இந்த பொருளை எங்கேயாவது வச்சுட்டு அது மேலே ஏதாவது ஒரு பொருள் வைக்கும்போது இது காணாமல் போயிட்ட மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வேறு யாராவது வந்து கிச்சனில் சமைக்கும் போதும் அந்த பொருளை தேடுற மாதிரியே இருக்கும். அதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில நேரங்களில் நம்ம வீட்டில் பரபரப்பாக வேலை நடந்திருக்கும். அந்த சமயத்தில் பார்த்து கரண்ட் ஆஃப் ஆகிடும். அப்போ இந்த ஒரு டம்ளர் இருந்தால் போதும், நம்ம வீட்டில் எல்லா வேலைகளும் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த வீடியோ பார்க்குற பேச்சுலர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம திடீர்னு மிக்சி ஜார் வீணாக போயிடும், இல்லை கரண்ட் இருக்காது, மிக்சி ஒர்க் ஆகாமல் போயிடும் திடீர்னு. அந்த மாதிரி சமயங்களில் மிளகு நுணுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டம்ளரில் மிளகை போட்டு பூரி திரட்டுற கட்டையை வச்சு தான் நான் இடிக்கிறேன். இடிக்கல் இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை இடிக்கிறதுக்கு. பாருங்கள், ஒன்று ரெண்டுமா நல்லாவே இடித்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு பொங்கலுக்கெல்லாம் மிளகை இடித்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பூண்டு, இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிறதுக்கும் இந்த டம்ளரை வச்சு நம்ம நல்லாவே இடிச்சிக்கலாம். நான் இப்போ இதில் ஒரு சிம்பிளான ஒரு பேச்சுலர் சட்னி தான் செய்ய போகிறேன். பேச்சுலர் சட்னினா சொல்லலாம், பேச்சுலர் பொடி, இட்லி பொடின்னு கூட சொல்லிக்கலாம். இப்போ இதில் முதல்ல ஒரு 3-4 பல் பூண்டை போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த இடித்த பூண்டு மேலேயே இந்த பொட்டுக்கடலையை போட்டால் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால நம்ம ஏதாவது ஒரு டீஸ்பூன் வச்சு கலரி விட்டுட்டு திரும்பவும் இடிங்க. இடித்து கொடுத்துட்ட பிறகு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும், 1 டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் உங்களுக்கு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதில் ஒரு நல்லெண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து இல்லை 2 டீஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான ஒரு இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கக்கூடிய ஒரு சட்னி ரெடி ஆகிடும். சட்னி அரைக்கிறதுக்கு கரண்ட் இல்லாத பொழுது இந்த மாதிரி நம்ம ஒரு ஈஸியான சட்னி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இது இட்லி மிளகா பொடின்னு சொல்லிக்கலாம், பூண்டு மிளகா பொடின்னு சொல்லிக்கலாம். உங்கள் ஊரில் நீங்கள் என்ன மாதிரி சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் இல்லை பேச்சுலர்ஸ் ஆகட்டும் வீட்டில் ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கக்கூடிய ஒரு சட்னின்னு சொல்லிக்கலாம், பூண்டு மிளகாத்தூள்னும் சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கரண்ட் இல்லாத போது இந்த டம்ளரை வச்சு தான் நம்ம மாவே அரைக்க போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் உளுந்து ஊற வச்சுருந்தேன். அந்த உளுந்தை அரைக்கிற நேரத்தில் சரியாக கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அப்போ படைக்கிறதுக்காக எப்படி நம்ம வடை சுடுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த ஐடியா எனக்கு தோணுச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணியும் விடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ஐடியா. சாமிக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு 4-4 வடையை சுடுறதுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த டம்ளரால் என்னால் முடிஞ்சுது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நம்ம மிக்சியில் போட்டு இல்லை ஆட்டுக்கல்லில் போட்டு அரைக்கிற அந்த வடைகளை விட இந்த மாதிரி நம்ம செய்கிற வடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே டம்ளரில் கழுவி வச்சுருந்த உளுத்தம்பருப்பை போட்டு என் கையில் இருந்த அந்த பூரி கட்டையை வச்சு, பூரி திரட்டுற கட்டையை வச்சு நான் நல்லா இடித்து கொடுத்துக்கிறேன். நல்லா இடித்து கொடுக்க கொடுக்க அந்த மாவு வந்து நல்லா பொச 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 பொசன்னு நல்லாவே வந்துச்சு. நம்ம அரிசி மாவுலாம் வந்து எப்படி நம்ம ஆட்டுக்கல்லில் இடித்தோம்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வருமோ அந்த மாதிரி நல்லா பொச பொசன்னு வந்துச்சு. இதை நான் நல்லா இடிச்சிட்டு நல்லா அரைச்சிட்ட பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் இருக்கிற ஒரே ஒருத்தருக்காக எங்கே வடை சுடுறது, இல்லை கரண்ட் இல்லையே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்காமல் டக்குன்னு ஒரு டம்ளர் எடுத்து இந்த மாதிரி ஒரு இல்லை இடிக்கல் இருந்தால் கூட இதுக்கு ஓகே தான் உங்களுக்கு.
இந்த மாதிரி நம்ம இடித்து கொடுத்து அந்த மாவை அரைச்சி நீங்கள் போட்டு பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மிக்சியில் போட்டால் கூட இந்த அளவுக்கு பதமாக வருமான்றது தெரியல. சில சமயங்களில் மிக்சியில் போட்டு அரைக்கிற அந்த வடை மாவு கூட நம்மளுக்கு பதம் தவறி போயோ இல்லை எதனாலன்றது தெரியாமல் சில சமயங்களில் கல்லாட்டம் இருக்கும். ஆனால் இந்த வடை வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் அந்த உளுந்தை வந்து நம்ம மென்று சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு பொச பொசன்னு வந்திருக்குது அப்படின்ட்டு. வடை சாஃப்டாகவும் இருக்குது. அதே சமயம் அது ஒன்று ரெண்டுமா முக்கால் பங்குங்காக இருக்கக்கூடிய அந்த உளுந்தானது நம்ம பல்லில் பட்டு நம்ம கடிக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அம்மா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியே கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு இது. பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா குத்தி எடுத்துட்டேன்னு தான் சொல்லணும், அரைச்சன்னு கூட சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மாவை நல்லா இடித்து எடுத்துட்டேன். நம்ம புட்டுக்கெலாம் எப்படி மாவு இடிப்போமோ அந்த டைப்லேயே நம்ம இடித்து எடுத்தாச்சு. ஒரு இதுக்காக நம்ம கரண்ட் இல்லையே மிக்சி இல்லையேன்னு சொல்லி கவலைப்படாமல் ஈஸியாக ஒரே ஒரு டம்ளரை வச்சு நம்மளுடைய வடை சுடுற வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இதை வடை சுட வேண்டியது தான் இதில் பாக்கி. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு இதில் போட்டுக்கோங்க. இதுலேயே நீங்கள் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கிறதா இருந்தாலும் நல்லாவே இடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உளுந்து மசியும் போதே அந்த பச்சை மிளகாவும் அது கூடவே சேர்ந்து நல்லா வரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் இன்னும் ஒரே ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டோ ஏதாவது ஒரு முருங்கைக்கீரை மாதிரி ஏதாவது போட்டு கூட நீங்கள் வடை சுட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்டுட்டு உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்றதை நீங்களே பாருங்களேன். கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. அதில் இதை போண்டா மாதிரி போட்டிங்கனாலும் சரி, இல்லை வடை மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வடை சூப்பராக வந்துருச்சு. கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு இந்த வடை. நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.